அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ஈஸியாக சாம்பார் எப்படி வைக்கிறதுங்க பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இப்போ இந்த சாம்பார் வந்து நாலு பேர்த்துக்கு மட்டும்தான் நான் வைக்கிறேன். இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் ஆறு பேர் ஏழு பேருக்கு வைக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் பருப்பு, இன்னும் கொஞ்சம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம். இப்போ ரெண்டு தக்காளி போடுறோம்னா நாலு தக்காளி அஞ்சு தக்காளி போடலாம். இதை ரொம்ப திக்காக வச்சோம்னா நல்லா இருக்காது. ஓரளவுக்கு தண்ணியாக, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் தாளிப்புக்கு ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பூண்டை உரித்து வச்சுருக்கோம், ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், ரெண்டு தக்காளியை சின்ன சைஸ் தக்காளியை வெட்டி வச்சுருக்கோம், கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள். இப்போ ஒரு டம்ளர் பருப்பு, பாசிப்பருப்பு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா களைஞ்சிட்டு அந்த பருப்பை நல்லா களைஞ்சிட்டு அதில் ஒரு செம்பு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், குழம்பு மிளகாத்தூள், பூண்டு, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு, தக்காளி எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய், விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக விட்றோம். அதை நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா குக்கரில் மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுறணும். விட்டால் நல்லா அது வெந்துடும். நல்லா இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு விசில் விட்டு அதை எடுக்கிறோம். எடுத்து பார்த்தா நல்லா வெந்திருக்கும். பருப்பு நல்லா நல்லா மையாக வெந்திருக்கும். அதை கரண்டியை போட்டு ரெண்டு திருப்பு திருப்பி அப்புறமா அந்த தக்காளி எல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். அப்படியே கரண்டியாலேயே கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விடலாம். மசிச்சு விட்டு தேவையான அளவு தண்ணியும் அதுக்கு அளவான உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்து ஒரு கொதி விட்டு என்ன தனியாக தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி எடுத்து, தாளிப்பு கரண்டியை எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா செவர விட்டு எடுத்து அந்த சாம்பாரில் ஊற்றிடுறோம். ஊற்றுனா இப்போ வந்து பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. இது வந்து இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா இட்லியில் நிறைய அந்த பாசிப்பருப்பு சாம்பாரை ஊற்றி அதில் கொஞ்சம் நெய் விட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. காரம் நம்ம எல்லோரும் எப்படி சாப்பிடுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகவோ கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மியாகவோ போட்டுக்கலாம். இல்லை நிறையா வேணும்னாலும் பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம், மிளகாத்தூளும் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி பஞ்சு மாதிரி இட்லி, அதுக்கு இந்த சாம்பாரை போட்டு இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி.